பிஜேபி RSS கைப்பாவையாக விஜயை வச்சிருக்காங்க, சீமான வச்சிருக்காங்க. அப்போ அந்த விஜய் இப்போது வரைக்கும் ஆணவ கொலைக்கு குற்றங்களுக்கு எதிரா எதுவுமே பேசினது கிடையாது. கவின் படுகொலை அப்ப கூட எந்த ஒரு நெருடலுமே இல்லாம எந்த ஒரு அறிவிப்பு கொடுக்காம அமைதி காத்தாங்க. சீமான் சொல்லவே வேண்டாம், ஆணவ படுகொலைய சப்போர்ட் பண்ணல, எதிர்க்கிறேன்னு சொல்லிட்டு அவர் வந்து குடிப்பெருமை பேசிட்டு இருக்காரு.
பெரியார் கொள்கைகளை ஏற்றுக்கொண்டு சாதி மறுப்பு திருமணம் செய்து கொண்டவர்கள் தான் சக்சஸ் ரேட் என்று சொன்னால் வெற்றிகரமான வாழ்க்கையை வாழ்வதில் மிக அதிக சக்சஸ் ரேட்ல இருக்கிறது அப்படிங்கிறது வந்து பெரியார் கொள்கைகளை ஏற்றுக்கொண்டு சாதி மறுப்பு திருமணம் செய்யறவங்க தான் இருக்கு.
வயது வந்த இருவருக்கும் தங்கள் துணையை தேர்ந்தெடுத்துக் கொள்ள உரிமை உண்டு என்பதை வலியுறுத்துவதாக மட்டும் நின்றுவிடும். ஆனால் இங்கோ இந்த காதல் என்ற ஒன்றையும் தாண்டி அது ஜாதி மறுப்புக்கு ஒரு வலுவான கருவியாக இருக்கிறது என்பதால் தான் நாம் அதை மேலும் ஊக்குவிக்கிற தன்மையில் இப்படிப்பட்ட நிகழ்ச்சியை நாம் நடத்தி கொண்டிருக்கிறோம்.
காந்தி அவரு தான் ஃபாதர் ஆஃப் நேஷன் சொல்லுவோம். அந்த காந்திய சுட்டு கொன்னுட்டு வல்லபாய் பட்டேலுக்கு கோடிக்கணக்கில் செலவச்சு அவரை முன்னிறுத்துறாங்க. இந்த கூட்டம் காதலுக்கு எதிரா இருக்கு, ஆணவ கொலைகளுக்கு ஆதரவா இருக்கு.
திருமணம் என்பது எப்போதும் வயது வந்த ஆணுக்கும் வயது வந்த பெண்ணுக்கும் நடக்கிற ஒப்பந்தம் அல்ல. ரெண்டு பேருடைய பெற்றோருக்கு நடக்கிற ஒப்பந்தமாகத்தான் எல்லா திருமணங்களும் பெரும்பாலும் நடக்கும். அதை மீறிய திருமணங்கள் காதல் திருமணமாக இருக்கலாம், அவ்வளவுதான். எதிர்காலத்தில் உங்கள் பிள்ளைகளுக்கு திருமணம் என்ற நிகழ்ச்சி நடக்கிற போது நீங்கள் இருவர் சேர்ந்த ஜாதியிலிருந்தும் இணையர்களை தேர்ந்தெடுத்து விடாதீர்கள் என்ற கோரிக்கை தான்.
இந்த விழாங்கிறது வந்து ஒரு மகிழ்ச்சியான விழாவா இருக்கணும். இங்க வந்திருக்கிற நம்ம தோழர்கள்லாம் வந்து ஆடணும், பாடணும். வயசு இளைஞர்கள்லாம் வந்து பார்க்கக்கூடாது. அதுக்கு தகுந்த மாதிரி இந்த பாட்டெல்லாம் பாடணும். நீங்க உங்க முகமூடிகள்லாம் கழட்டி வச்சுட்டு உங்களுடைய உள்ளத்து உணர்வுகளை வெளிப்படுத்தும்படி இங்க ஆடணும், பாடணும், கொண்டாடணும். காதலர் தின வாழ்த்துக்கள்.
நட்சத்திரம் நகர்கிறது அப்படின்னு சொல்லி ஒரு திரைப்படம் நம்ம பார்த்துருப்போம். அதில் ஒரு வசனம் வரும், லவ் is politics அப்படின்னு சொல்லி. அப்போது அந்த வசனத்துக்கு அதுதான் இங்கே வந்து நிதர்சனமாக இருக்கே அப்படின்னு சொல்ல முடியும். ஏன் அப்படின்னா இங்கே காதலுக்கு எதிராக இருக்கவங்க யாருன்னு பார்த்தோன்னா ஆணவ கொலைகளுக்கு குற்றங்களுக்கு எதிராக அமைதியாக இருக்கவங்க தான். அப்போது அது யார் யாரெல்லாம் அப்படி இருக்காங்க அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, RSS Hindutva, ஒரே நாடு, ஒரே மொழி, ஒரே ரேஷன் கார்டு, இதெல்லாம் கேட்குறவங்க, இதெல்லாம் பேசுகிறவங்க காதலுக்கு எதிரியாக இருக்காங்க, ஆணவ கொலைகள் குற்றங்களுக்கு அமைதியாக இருக்காங்க. அதே போல் காலங்காலமாக இஸ்லாமிய மக்கள் வழிபட்டுட்டு வந்த பாபர் மசூதியை இடிச்சிட்டு அந்த அநீதிக்கு நீதி வழங்காம அந்த இடத்துல அயோத்தியாக்குவோம் அப்படின்னு சொல்லி அது பிரதமரை வச்சு திறந்து மோகன் பகவத் அப்படிங்கிற அந்த RSS தலைவர் அப்படி ஒரு அறிக்கை கொடுக்கிறார். அப்போ இவங்க எல்லாம் எதற்கு எதிராக இருக்காங்க? காதலுக்கு எதிராக இருக்காங்க. ஆணவ கொலைகளுக்கு குற்றங்களுக்கு அமைதியா இருக்காங்க. நம்ம நிறைய இடங்கள்ல அவங்க யாருமே இது ஆணவ கொலைகள் குற்றங்கள் நடக்கும்போது அமைதி காக்கிறத நம்ம பார்த்துருப்போம். அதே போல RSS மத நல்லிணக்கத்துக்காக காந்தியை சுட்டுட்டு, ஏன்னா நிறைய புத்தகங்கள்ல சின்னதுலேருந்தே நம்ம பார்த்துருப்போம், காந்தி அவர் தான் ஃபாதர் ஆஃப் நேஷன் சொல்லுவோம், அதுதான் நம்ம படித்து எல்லாம் வளர்ந்துருப்போம். ஆனால் அந்த காந்தியை சுட்டு கொன்னுட்டு வல்லபாய் பட்டேலுக்கு கோடிக்கணக்கில் செலவச்சு அவரை முன்னிறுத்துறாங்க. அப்போ இதுல இருந்து என்ன தெரியுது? இந்த கூட்டம் காதலுக்கு எதிராக இருக்கு, ஆணவ கொலைகளுக்கு ஆதரவா இருக்கு அப்படின்னு சொல்லி. அதே போல இந்திய அரசமைப்பு சட்டம் குறைந்தபட்சம் இருந்தாலும் அதுல அடிப்படை டெமோக்ராட்டிக் வேல்யூஸை நம்ம மதிப்போம். இந்தியரா இருக்கிற எல்லாரையுமே அதை மதிக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா இந்த இந்திய அரசா இப்ப இருக்க ஒன்றிய அரசு அதை மதிக்காது. அதை எப்படியாவது முடிச்சிடணும், அதை ஃபுல்லாக கலைச்சிடணும், அதில் இருக்கிற எல்லாத்தையுமே அந்த டெமோக்ராட்டிக் வேல்யூஸ் எல்லாத்தையுமே எடுத்துடணும் அப்படின்னு துடிக்குது. இது யாரோட கொள்கை? RSSோட கொள்கை. அப்போ அவங்க எதுக்கு எதிராக இருக்காங்க? காதலுக்கு எதிராக இருக்காங்க. ஆணவ கொலைகளுக்கு குற்றங்களுக்கு ஆதரவா இருக்காங்க, அமைதியா இருக்காங்க. திருப்பரங்குன்ற மலை, அந்த மலையில இத்தனை ஆண்டுகள் ரெண்டு பேருமே அவங்க அவங்களோட வழிபாட்டு முறைகளை இத்தனை ஆண்டுகள் அமைதியாக தான் நடத்திட்டு வந்தாங்க. அப்படி நடத்திட்டு வந்தும் இத்தனை வருஷம் வராதது இன்னைக்கு அதை அயோத்தி ஆக்குவோம் அப்படின்னு அறிவிக்கிறாங்க. அந்த கூட்டம் எதுக்கு ஆதரவா இருக்கு? காதலுக்கு எதிரா இருக்கு, ஆணவ குற்றங்களுக்கு ஆதரவா இருக்கு. இந்த பிஜேபி, இந்த RSS கைப்பாவையாக விஜயை வச்சிருக்காங்க, சீமான வச்சிருக்காங்க. அப்போ அந்த விஜய் இப்போது வரைக்கும் ஆணவ கொலைக்கு குற்றங்களுக்கு எதிராக எதுவுமே பேசுனது கிடையாது. கவின் படுகொலை அப்ப கூட எந்த ஒரு நெருடலுமே இல்லாம, எந்த ஒரு அறிவிப்பு கொடுக்காம அமைதி காத்தாங்க. சீமான் சொல்லவே வேண்டாம்.
சீமான் என்ன பண்றாரு? நான் சாதி ஆணவ படுகொலையை சப்போர்ட் பண்ணல, எதிர்க்கிறேன்னு சொல்லிட்டு அவர் வந்து குடிப்பெருமை பேசிட்டு இருக்கார். குடிப்பெருமை பேசிட்டு எப்படி வந்து ஆணவ படுகொலையை வந்து நீங்க எதிர்த்து நிற்க முடியும்? ஒரு பெண், அந்த பெண் வந்து தன் சாதி பெயரை பின்னால போட்டுக்கிறது எனக்கு பெருமையா இருக்குன்னு சொல்றத ஆதரிக்கிறேன்னு மேடையில சொல்றாரு. அப்படி இருக்கிற நபர் எப்படி வந்து ஆணவ படுகொலைக்கு எதிராக நிற்க முடியும்? காதலுக்கு ஆதரவா நிற்க முடியும்? அப்போ இந்த மாதிரியான ஆற்றல்களை ஒழிக்காமல் நம்ம வந்து காதலர்களை பாதுகாக்க முடியாது. இதெல்லாம் எதிர்த்து நம்ம வேலை செய்யவும் செய்யணும். எனக்கு இந்த மேடை அப்படிங்கிறது எனக்கு 2017 தோழர் ஊரில் அங்கே நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் மேடைக்கு இதே மாதிரி குடும்ப விழாவுக்கு தான் நான் போயிருந்தேன். அப்போ வந்து எனக்கு எந்த அரசியலும் தெரியாது. ரொம்ப மழலையாக எப்படி வந்து ஒரு குழந்தை பிறந்தா இருக்குமோ அது மாதிரி தான் அப்போ நான் அப்போ இருந்து இப்போ வரைக்கும் நான் சொல்லுவேன், எனக்கு தாப்பேத்திக்காவும் சரி தீவிக்காவும் சரி இதுதான் என்னோட குடும்பங்கள் அப்படின்னு சொல்லி எல்லா மேடைகளுமே தோழர்கள் இல்லை அப்படின்னா நான் இல்லை அப்படின்னு தான் சொல்லுவேன். ஏன்னா 10 ஆண்டுகள் ஆகியும் நான் இப்படி நிற்கிறேன் அப்படின்னா, அதுவும் என் கொள்கையோடு நான் நிற்கிறேன் அப்படின்னா அதுக்கு தோழர்கள் தான். என்னோட வீட்டு விழாவிலிருந்து ஒவ்வொன்றுலையுமே தோழர்கள் மட்டும்தான். வெறும் தோழர்களாக இருந்தால் மட்டும் இல்லை, எனக்கு வந்து கொள்கையாகவும் என்னை வளர்த்தெடுத்திருக்காங்க அப்படின்னு தான் சொல்ல முடியும். அதே போல் இங்கே நிறைய இணையர்கள் இருக்கீங்க, ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. எல்லா இடத்துலையும் ஆணவ படுகொலை நடக்கிறத மட்டும்தான் வெளியில் தெரிய வரும். ஆனால் நிறைய சாதி மறுப்பு திருமணங்கள் இங்கே நடக்குது. நீங்களும் கொள்கையாக அடுத்தடுத்து வர்ற காதலர்களுக்கு உறுதுணையாக இருக்கணும். நன்றி.
ஜாதி மறுப்பில் குறிப்பாக பெரியார் இயக்கத்துக்குள்ள ஜாதி மறுப்பு திருமணம் செய்த இணையர்களை அழைத்து காதலர் தினத்தை வந்து ஒரு ஜாதி மறுப்பு தினமாக மாற்ற வேண்டும் அப்படிங்கிற ஒரு கோட்பாடாக இந்த நிகழ்ச்சி வந்து முன்னெடுக்கப்பட்டிருக்கு. தொடர்ச்சியாக திராவிடர் விடுதலை கழகத்தில் ஏராளமான இளைஞர்கள் இப்போ வந்து ஜாதி மறுப்பு திருமணம் அதை வந்து ஒரு கொள்கையாகவே நாங்கள் செய்து கொள்ள வேண்டும் என்ற ஒரு பற்றுறுதியோடு இன்றைக்கு இருந்து அவர்கள் செயல்பட்டு கொண்டு இருக்கிறார்கள். குறிப்பாக இளைஞர்கள் இப்படி ஏராளமான திருமணம் செய்து வருகின்ற இந்த நிகழ்ச்சி என்பது ஒரு பெரியாரியல் குடும்பம், சாதி உறவுக்கு மாற்றான ஒரு குடும்ப உறவுகளை நாம் உருவாக்க வேண்டிய நிலையிலே இருக்கிறோம். சாதி உறவுக்கு மாற்றான ஒரு குடும்ப உறவு என்பது பெரியாரியல் கொள்கைகளை ஏற்றுக்கொண்டிருக்கின்ற ஒரு குடும்ப உறவாக தான் நிச்சயமாக இருக்க முடியும்.
இன்னொரு செய்தி என்று சொன்னால், பெரியார் கொள்கைகளை ஏற்றுக்கொண்டு சாதி மறுப்பு திருமணம் செய்து கொண்டவர்கள் தான் சக்சஸ் ரேட் என்று சொன்னால் வெற்றிகரமான வாழ்க்கையை வாழ்வதில் மிக அதிக சக்சஸ் ரேட்டில் இருக்கிறது அப்படிங்கிறது வந்து பெரியார் கொள்கைகளை ஏற்றுக்கொண்டு சாதி மறுப்பு திருமணம் செய்கிறவங்க தான் இருக்குது. பொதுவாக இந்த காதல் அப்படிங்கிறது ஒரு இயற்கையான விஷயமா மாறி போகுது. அது கூட அந்த பாட்டில் நீங்கள் கேட்டீங்க, அந்த ஒரு ஹார்மோன் செய்கிற தொல்லைன்னு சொல்லி. அப்போ ஒரு இன்ஃபாக்சுவேஷனில் ஒரு 15 வயசு 16 வயசில் நடக்கிற ஒரு காதல் அப்படிங்கிறது ஒரு உணர்வு வயப்பட்ட ஒரு காதலாக இல்லாமல் அது ஒரு அறிவார்ந்த காதலாக இல்லாமல் இருக்கிறதுனால தான் பல பிரச்சனைகள் வருது. அப்போ ஒரு அறிவார்ந்த காதலை வந்து நம்ம வருகின்ற போது சமூகத்தை புரிந்து கொண்டு, சமூக குடும்ப உறவுகளை வந்து சரிசமமாக பகிர்ந்து கொண்டு, சடங்குகளை நீக்கிக் கொண்டு, பகுத்தறிவு வாழ்க்கையை வைத்துக்கொண்டு, குடும்பத்தை நம்ம எந்த அளவுக்கு மதிக்கிறோமோ இல்லையோ மதிக்க வேண்டும் என்ற உணர்வுகளை தாங்கிக் கொண்டு பயணிக்கிற வாழ்க்கை அப்படிங்கிறது வந்து சில முரண்பாடுகள் இருக்கும், சில மாறுபாடுகள் இருக்கும், சில கருத்து வேறுபாடுகள் இருக்கும். முரண்பாடுகளையும் கருத்து வேறுபாடுகளையும் தீர்த்து கொள்வதில் எந்த அணுகுமுறையை நம்ம பின்பற்றோம் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான விஷயம். ஒரு பெரியாரியல் பார்வையில் தான் அந்த அணுகுமுறையில் பார்த்தீங்கன்னா அதுக்கு ஒரு சிம்பிளான சொல்யூஷன்ஸ் அதுக்கு நிச்சயமாக கிடைச்சிரும். அது என்ன சொல்யூஷன்ஸ் என்ன இருக்குன்னு சொன்னால், எப்பப்போ நம்ம மனசுக்குள்ளே ஒன்று தோண்டிக்கிட்டே இருக்கும், நம்மெல்லாம் ஆண்கள், நம்மெல்லாம் ஆண்கள், அவங்கெல்லாம் பெண்கள் அப்படிங்கிறது நம்ம ஜீன்ஸ்லேயே கட்டமைக்கப்பட்ட ஒரு விதியாக தான் அது இருந்துகிட்டு இருக்கு. அப்போ அந்த விதியை நோக்கி தான் எல்லாருமே போவாங்க. அந்த ஜீன்ஸினுடைய கட்டளைகளை வந்து மீறணும், எதுக்கணும், இதை உடைக்கிறதுக்கு தான் நம்ம இருக்கோம் அப்படிங்கிறத மண்டையில் ஏற்றிக்கிட்டு இருக்காங்க தான் இந்த ஆதிக்கத்தை வந்து உடைச்சி நமக்கு ஏற்பட்ட அவமானங்களையும் தாண்டி, சொல்லப்போனால் இன்றைக்கு நடக்கிற விவாகரத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா அது அன்றாட நடைமுறைகள்லாம் வந்து இன்றைக்கு பெரிய கொள்கையாக மாறி விவாகரத்தாக மாறி போயிடுது. வாழ்க்கையினுடைய ஒரு இலக்கு இல்லாத ஒரு பயணமாக அது போகுது. அப்போ ஒரு இலக்கு நிர்ணயித்து கொண்டு வாழ்கின்ற ஒரு வாழ்க்கை தான் இன்றைக்கி ஒரு சரியான ஒரு வாழ்க்கை முறையில் இருக்குது. அதுக்கான தீர்வு அப்படிங்கிறது வந்து இன்றைக்கி வந்து ஒரு முற்போக்கு சிந்தனை, பெரியாரியல் சிந்தனை ஒன்று ஒரு அடித்தளமாக இருந்தாலும் முற்போக்கு சிந்தனைகள் வந்து அதில் ஒரு பெரிய வழிகாட்டி அமைக்குது. இந்த விழாங்கிறது வந்து ஒரு மகிழ்ச்சியான விழாவாக இருக்கணும். இது வந்து ஒரு பெரிய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டு ஒரு சீரியஸான விழாவாக இருக்கக்கூடாது. இங்கே வந்திருக்கிற நம்ம தோழர்கள்லாம் வந்து ஆடணும், பாடணும், வயசு இளைஞர்கள்லாம் வந்து பார்க்கக்கூடாது, அதுக்கு தகுந்த மாதிரி இந்த பாட்டெலாம் பாடணும் அப்படிங்கிற மாதிரி தான் அந்த நிகழ்ச்சி நாங்கள் கட்டமைத்தோம். அதே மாதிரி இந்த நிகழ்ச்சியை செஞ்சுருக்கிறாங்க. தொடர்ந்து வரப்போகிற பாடல்கள்லாம் அது மாதிரி ஒரு குத்தாட்டம் போடுற பாடலாக இருக்கும். நீங்கள் உங்கள் முகமூடிகள்லாம் கழட்டி வச்சுட்டு உங்களுடைய உள்ளத்து உணர்வுகளை வெளிப்படுத்தும்படி இங்கே ஆடணும், பாடணும், கொண்டாடணும். காதலர் தின வாழ்த்துக்கள்.
காதலர் தினம் என்பது பொதுவாக உலகம் முழுதும் பேசப்படுவதும் அல்லது செய்தித்தாளில் சொல்லப்படுவதும் ஏதோ வேலண்டைன் என்ற ஒரு பாதிரியார் அரச கட்டளையை மீறி போர் வீரர்களுக்கெல்லாம் திருமணம் செய்து வைத்தார், எனவே அவர் கொல்லப்பட்டார், இவ்வளோதான் அந்த செய்தி. அதை சொல்லி அவரை தண்டனை நிறைவேற்றிய நாளை வேலண்டைன்ஸ் டேவாக கொண்டாடுவது என்று வைத்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நமக்கும் அந்த காதலர் தினத்திற்கும் வேறுபாடு உண்டு. அது வெறும் காதலை மட்டும் முன்னிறுத்தி வயது வந்த இருவருக்கும் தங்கள் துணையை தேர்ந்தெடுத்து கொள்ள உரிமை உண்டு என்பதை வலியுறுத்துவதாக மட்டும் நின்றுவிடும். ஆனால் இங்கோ அந்த காதல் என்ற ஒன்றையும் தாண்டி அது ஜாதி மறுப்புக்கு ஒரு வலுவான கருவியாக இருக்கிறது என்பதால் தான் நாம் அதை மேலும் ஊக்குவிக்கிற தன்மையில் இப்படிப்பட்ட நிகழ்ச்சியை நாம் நடத்தி கொண்டிருக்கிறோம். ஒரு கருவியாக ஜாதி மறுப்பு என்பது இங்கு நம்முடைய சூழலுக்கு அல்லது இந்து மதம் பரவியிருக்கிற, இந்து மதத்தால் தாக்கமுற்றிருக்கிற கிறிஸ்தவ மதம் போன்றவையும் கூட இருக்கலாம். அவர்கள் கை கொண்டிருக்கிற ஜாதியத்திற்கு அதை சிதைப்பதற்கு அல்லது தளரச் செய்வதற்கு ஒரு வழியாக இருக்கிறது என்ற அளவில் இதை நாம் முன்னெடுத்து கொண்டிருக்கிறோம். அதை ஒரு மகிழ்ச்சியான விழாவாக, சந்திப்பாக எல்லாரும் நடத்தி இருக்கிறார்கள். இதில் அதிக செய்தியை பேசுவதற்கு எதுவும் இல்லை. ஆனால் நான் வழக்கமாக சொல்லுவதான் மீண்டும் சொல்லிக் கொடுக்கிறேன். ஜாதி மறுப்பு இணையர்களுக்கு நீங்கள் எதிர்காலத்தில் உங்கள் பிள்ளைகளுக்கு இணை தேடுகிற போது, திருமணத்திற்காக முயற்சிக்கிற போது, ஏன்னா திருமணம் என்பது எப்போதும் வயது வந்த ஆணுக்கும் வயது வந்த பெண்ணுக்கும் நடக்கிற ஒப்பந்தம் அல்ல, ரெண்டு பேருடைய பெற்றோருக்கு நடக்கிற ஒப்பந்தமாகத்தான் எல்லா திருமணங்களும் பெரும்பாலும் நடக்கும். அதை மீறிய திருமணங்கள் காதல் திருமணமாக இருக்கலாம், அவ்வளவுதான். ஆனாலும் அந்த ஜாதி மறுப்பு இணையரிடம் நான் முன்வைக்கிற வேண்டுகோள், எதிர்காலத்தில் உங்கள் பிள்ளைகளுக்கு திருமணம் என்ற நிகழ்ச்சி நடக்கிற போது நீங்கள் இருவர் சேர்ந்த ஜாதியிலிருந்தும் இணையர்களை தேர்ந்தெடுத்து விடாதீர்கள் என்ற கோரிக்கை தான். மீண்டும் ஏதோ விலகி போன ஜாதிக்கு மீண்டும் வந்துவதை போல் நடப்பதற்கு மாறாக யார் ஜாதி மறுப்பு என திருமணம் செய்து கொண்டார்களோ அவர்கள் தங்கள் பிள்ளைகளுக்கு தங்கள் இருவர் ஜாதியிலும் இல்லாத இணையரை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்ற வேண்டுகோள் தான் இந்த நிகழ்ச்சியில் நான் உங்கள் முன்னால் வைக்கிற வேண்டுகோள், விருப்பம், வலியுறுத்துவதுதான் என்று சொல்லி இந்த ஒரு அருமையான நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்த சென்னை மாவட்ட தோழர்களுக்கு, சென்னை மாவட்ட கழக தோழர் அனைவருக்கும், இதற்கு ஒத்துழைப்பாக தோழர்லாம் மண்டபம் கொடுத்தது எல்லா ஏற்பாடும் செய்தார்கள். நமக்கான மண்டபமாகவே மாறிவிட்ட அளவுக்கு இவர்களெல்லாம் நமக்கு ஒத்துழைப்பு கொடுத்து கொண்டிருக்கிற திருமண மண்டல உரிமையாளர்களுக்கு அனைவருக்கும் என்னுடைய நன்றியை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.